Hi, good morning my dear beautiful peoples. இப்போது நம்ம அப்பப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சில்லறை காசு இருக்குல்ல, சரி கஷ்டத்துக்கு உதவுமேன்னு சொல்லிட்டு ஒரு உண்டியில் ஒரு ஒரு மண் உண்டியில் சேர்த்து வைப்போம். திடீர்னு ஒரு கஷ்டம் வரும், அப்போ அந்த உண்டியில் போட்டு டமால்னு தரையில் ஓடிப்போம். அப்போ அந்த ஒடி அந்த சில்லறை காசுலாம் இருக்குது பாருங்கள், செதறி ஓடுதுல, அப்போ வந்து ஏற்படக்கூடிய அந்த சவுண்ட் இருக்குல்ல, ஒலி, ஒரு வகையான மியூசிக். பா ஐயோ என்னடா உண்டியில் ஓடிச்சிடுமேன்ற கவலையை விட சந்தோஷத்தை அதிகமாக தரும் ஒரு இன்பம் இருக்கும். அதை உணர்ந்தவர்களுக்கு தான் அது புரியும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசை, சிறகு அடிக்க ஆசை, இந்த மாதிரி சின்ன சின்ன செய்திகள் ரொம்ப நல்லதுங்க. அன்பானவர்களே, சங்கீத புஸ்தகம் 2வது அதிகாரம் 10-12 வரை இதை பார்க்கும் பொழுது எனக்கு இன்றைய நினைவு தான் வருகிறது. இப்போது ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். இன்று நடக்கக்கூடிய இந்த இதெல்லாம் சூழ்நிலை கீழே சண்டை கிண்டை போர் கீரெல்லாம் பார்க்கும் பொழுது என்னமோ தோணுது எனக்கு. Hi my dear beautiful peoples, உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். இப்போது உங்கள்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம கலை, பண்பு, அடக்கம், ஒடுக்கம், நடை, உடை, பாவனை, அறிவு, சிந்தனை, இலக்கியம், டான்ஸ், பாட்டு, காமெடி, அவ்வளோ விஷயம் உங்கள்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் ஒளிஞ்சு கிடக்கு. இதயத்தில் போட்டு அப்படியே மண்ணோட மண்ணாக ஏன் மக்குறீங்க? ஒரு நாள் அணுகுண்டா வச்சிடும். நிறைய பேருக்கு சொல்லுங்கள், கருத்து சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயம் தானே, பிறருக்கு சொன்னால் அது அவங்களுக்கு எவ்வளோ அனுபவம் ஏற்படும், எவ்வளோ விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அம்மா ட்ரெஸ் இல்லாத இமேஜ், மண்டையை உடச்சிக்கிற மாதிரி பிச்சுக்கிற மாதிரி கருத்து நல்லா இருக்குது. கருத்துக்கள் சொல்லுங்கள். Hi, good morning my dear beautiful peoples. நெஞ்ச தொட்டு சொல்லு, நெஞ்ச தொட்டே சொல்லு. அதாவது அந்த ஒவ்வொருத்தவங்களுடைய கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையளவு தான் அந்த இதயம். அந்த இடது பக்கம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குது, சரிஞ்சு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் உள்ள கை ஊட்ட போய் எடுத்தப்பா அந்த என்ன ஜோபியா உள்ள டக்குன்னு எடுக்கிறதுக்கு. ஸோ ஆனால் இந்த கை அளவு இதயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 21,600 தடவை துடிக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. பட் இருந்தாலும் இந்த கையளவு இதயத்தை வைத்துக்கொண்டு உலகளவு துரோகம் பண்ணுறியோப்பா, உலகம் வேண்டாம்ப்பா. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும், எல்லாமே நல்லதாய் விடியட்டும், மலரட்டும். ஹாய் பேப்பர்ஸ், உங்களுக்கு தருமா இடுப்பில் ஒன்று கடிப்போம்ல, அருணா கயிறு, நான் கூட கட்டுனுக்கிறேன், நீங்கள் கூட கட்டுன்னு இருப்பீங்க.
அண்ணா கயிறுங்க. அது என்ன தெரியுமா? அண்ணா கயிறு இல்லை, அண்ணன் கயிறு இல்லை, தம்பி கயிறு இல்லை, அது என்ன தெரியுங்களா? அது இந்த வலது கால் இடது கால் ரெண்டையும் கொண்டு வந்து சேர்க்குற இடம் இருக்குதுல்ல, இடுப்பு. அதை வந்துட்டு அதை அரை என்று சொல்கிறார்கள். அரைன்னா அது ஆஃப் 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 ஆஃப். அதுதான் இந்த வலது கால் இடது கால் ரெண்டு, இது கால் கால், இது கால் கால், ரெண்டு கால் வந்து சேர்ந்து இருக்கிற இடம் இந்த இடுப்பு இருக்குதுல்ல, அது வந்து அரை. அதனால் அதை அரை ஞான் கயிறு என்று சொல்வதாக சொல்கிறாங்க. எப்பா, நான்லாம் சொல்லலப்பா, யாரோ சொன்னாங்க, நான் சொல்கிறோம். Thank you.